குலதெய்வத்தை நம்புறவங்க கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணுங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க கோவிலோட குலதெய்வ கோவில் திருவிழா சித்திரை திருவிழாவை தான் வந்து பார்க்க போறோம். குலதெய்வ உண்டியல் வந்து பாத்தீங்கன்னா எப்ப போனாலுமே எவ்வளவு காசு சேர்ந்துருக்கு அதெல்லாம் எண்ண மாட்டோம். குலதெய்வ உண்டியல்னு டெய்லி வந்து ஒரு ரூபாயாவது போடுவேன். அந்த காசு எவ்வளவு சேருதோ எப்பெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போறோமோ அப்பெல்லாம் அந்த காசை எடுத்துட்டு போய் அதில் காணிக்கை செலுத்திடுவேன். அதுக்கப்புறம் வெல்லமும் புதுசா அகல் விளக்கும் வாங்கிட்டு போயிருந்தோம். அது மட்டும் இல்லாம பூக்களும் வாங்கிட்டு போயிருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதாவது திங்கக்கிழமை வந்து சித்திரை மாதம் ரெண்டாவது திங்கக்கிழமை குலதெய்வம் கோயில் திருவிழா வந்து வருஷம் வருஷம் நடக்கும், நல்ல விமர்சையா நடக்கும். அதுக்கு முன்னாடி எல்லச்சாமியை வந்து வணங்கிட்டு நல்லபடியா இந்த பயணம் வந்து தொடரணும், குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வரணும்னு சொல்லிட்டு நல்லபடியா வந்து சட்டிக்கருப்பு கோயில்ல சாமி வந்து கும்பிட்டுட்டு கருப்பா கும்பிட்டுட்டு அவரோட விபூதியை வச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயாச்சு. குலதெய்வத்தோட அருள் இருக்கு அப்படின்னு நான் எப்படி உணர்ந்தேன் அப்படின்னா, நமக்கு வந்து குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த மனநிலைமையில இருக்கோமோ அந்த கடவுள்கிட்ட நம்மளை கூட்டிட்டு போவாரு குலதெய்வம். ஏன்னா குலதெய்வத்தோட அருள் இல்லாம எந்த ஒரு நல்ல விஷயமும் எந்த ஒரு கடவுளும் நம்மளை வந்து நெருங்க முடியாது. காலனே அதாவது யமதர்மனே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கி தான் நம்ம உயிரையே வந்து எடுக்க முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் யாருன்னா நம்மளுடைய முன்னோர்களான நம்மளுடைய குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்துக்கு நம்ம நல்லபடியா வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் அவர் காலில் வந்து விழு விழுந்து வணங்கி வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பாக்கியம். அவருடைய ஆசை இருந்தா மட்டும்தான் நம்ம அங்க போகவே முடியும். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமே வந்து தெரியாம இருக்கும். அப்படியெல்லாம் வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல ஒரு அகல் விளக்கை ஏத்தி வச்சாவது நீங்க டெய்லியும் என் உங்க பேரு தெரியாது, உங்க உருவம் எனக்கு தெரியாது, ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க என் கூட இருக்கீங்க நம்பி நான் இந்த விளக்கை ஏத்துறேன்னு சொல்லி நீங்க ஏத்தி பாருங்க. அதுக்கு உள்ள உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் அந்த குலதெய்வ பானை வந்து நான் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து குலதெய்வங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், அதை பாருங்க. அதுல அது மாதிரி வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு சீக்கிரமா வந்து அந்த அனுகிரகம் வந்து கிடைக்கிறத நீங்களே வந்து உணர்வீங்க. இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு பசுமையான கொல்லிமலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய எங்களுடைய குல குலதெய்வத்தை வந்து பாக்குறதுக்காக கிளம்பியாச்சு. நல்லபடியா வந்து பார்க்கணும், நல்ல வந்து ஒரு தரிசனம் வந்து கிடைக்கணும், நல்ல உத்தரவு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் வந்து கிளம்பணும். இந்த குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் வந்து எனக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு நான் உணர்றேன் அப்படின்னா, போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒரு ம பெரிய மன கஷ்டத்துல நான் இருந்தேன். நானும் என் கணவரும் தான் இருந்தோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருடைய போட்டோ வந்து கண்ணில் பட்டுச்சு. அந்த போட்டோவை பார்த்தோன்னா எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு. சரி, குலதெய்வத்தை கோயில்ல வந்து நம்ம வாங்கும்போது அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தப்பா போகாது, ஏதோ ஒரு அறிகுறி நமக்கு காட்டுது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சு. பிள்ளையார்பட்டிக்கு இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை. அந்த கற்பக விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா நிலைவாசல்ல வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் பிள்ளையார்பட்டிக்கு ரெண்டு தடவை வந்து போன வருஷம் வந்து போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்ததுனால நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. மனசுல வந்து ஒரு தெளிவும் வந்து ஏற்பட்டுச்சு. அப்படிப்பட்ட அந்த குலதெய்வ கோவிலுக்கு இந்த வருஷம் வந்து நான் வந்து மனசு தெளிவோட தான் போறேன். ஆனா என்ன நினைச்சிட்டு போனேன் அப்படின்னா, இந்த வருஷம் நீ வந்து எந்த கடவுள்கிட்ட என்னை கூட்டிட்டு போக போறேன்னு தெரியல, எந்த கடவுளா இருந்தாலும் நீ வந்து வழிகாட்டுப்படி எனக்கு வந்து நல்லபடியா வந்து வழி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டிக்கிட்டேன்.
போகும்போது எனக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போதே காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன் பாருங்க. அந்த குலதெய்வத்தோட ஆசி வந்து எப்படி நான் உணர்ந்தேன், குலதெய்வம் வந்து எனக்கு காட்டிய தெய்வம்னு சொல்லி நான் போட்டிருப்பேன், அதை வந்து பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனுடைய போட்டோ, பண்ணீர் இலை விபூதி இதோட வந்திருந்தாங்க. முந்தா நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகணுங்க, போய் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மா ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி, அதாவது ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேல ஆச்சு, நம்ம போகவே முடியல. நானும் வந்து தீபம்லாம் போடுறேன், ஆனா முருகன் வந்து என்னை கூப்பிட மாட்டேங்கிறாரு, நம்ம மேல என்ன கோவமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா நீ வந்து எதுவும் வந்து உன் மேல எனக்கு கோவம்லாம் இல்லை, உன்னை எந்த நேரத்துல நான் கூப்பிடணும்னு நினைக்கணும் அந்த நேரத்துல கூப்பிட்டு உனக்கு நல்லபடியா ஆசி வழங்குவேன்னு முருகன் சொன்ன மாதிரி திருச்செந்தூர்ல வந்து நேரா வந்து ஒருத்தங்க மூலியமா எனக்கு வந்து பிரசாதத்தோட வந்து எங்களுக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. நல்லபடியா வந்து நான் வந்து சாமி வந்து கும்பிட்டேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்க போய் பாத்தீங்கன்னா மூணு தெய்வங்கள் வந்து இருப்பாங்க மூலஸ்தானத்துல. அவங்க மூணு பேருக்கும் மாலையும் எலுமிச்சம்பழம் கனியும் வந்து நான் வந்து வாங்கிட்டு போய் நாங்கள் கொடுத்தோம். இதுல என்ன அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் பழம் வந்து உடைக்க முடியாது இந்த வருஷம். அதனால வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்காக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து செய்யாம இருக்க முடியாது. ஆஹ் மூணு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தீட்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து போய் தேங்காய் பழம் உடைக்காம நம்ம வந்து சாமி வந்து கும்பிட்டு வரலான்னு தான் போனோம். ஆனா மற்ற வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் மனசு வந்து ஒரு நிம்மதியாகவும் இருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா கோவில்ல வந்து பண்ணியிருந்த சில வேலைப்பாடுகள், அந்த சிலைகளோட அந்த பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்து கோவிலுக்குள்ள நிறைய பேர் வந்து கும்பலா இருந்தாங்க. ஆஹ் நம்ம தாத்தாவை பார்க்க இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் திருவிழானாலே அங்க யாருமே எனக்கு பெருசா தெரியாது, நாங்க மட்டும்தான் போயிருந்தோம். அங்க போய் முருகரும் ச விநாயகர் எல்லாம் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நெய் விளக்கெல்லாம் வந்து ஏத்த ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து யோகி தான் வந்து பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் வந்து ஏத்துனாரு. நான் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன். அவர் வந்து கரெக்டா வந்து என் பையன் வந்து ஏத்திட்டாரு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கோவிலுக்கு போகும்போது யோகி வந்து அடம் பண்ணாம அந்த விளக்கு ஏத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்றாங்க. ஆனா சேஃபா தான் நான் வந்து பண்ணி பக்கத்துல இருந்து சொல்லி கொடுக்க கொடுக்க தான் அவர் பண்றாரு. அவருக்கும் வந்து இருக்க இருக்க பெரிய பிள்ளை ஆயிட்டாரு. இனிமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பெண் பிள்ளையை தான் விளக்கு ஏத்தணும்னு கிடையாது. எனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை தான் இருக்காரு. எந்த பிள்ளையா இருந்தாலும் அது கடவுளோட பிள்ளை தான். அவங்க வந்து பக்தியோட இருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையா தான் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருந்தே பழக்க ஆரம்பிச்சாதான் நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து அவரை வந்து நல்ல வழி கொண்டு போக முடியும் அப்படிங்கறனால குலதெய்வத்துக்கிட்ட வந்து நல்லபடியா வந்து விளக்கெல்லாம் ஏத்தி நல்லா வேண்டிக்கிட்டாரு. அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா முனி தாத்தா, இந்த கருப்பு, காத்தவராயன் இவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இந்த பேரை தான் வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாரு. சில நேரங்கள்ல நானே வந்து யோசிப்பேன், இந்த மாதிரிலாம் வந்து சொல்றானே அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். ஆஹ் ரொம்ப ரொம்ப வந்து திடீர்னு சடனா வந்து கருப்பு வருவாரு, நமக்கு வந்து வாராகி அம்மன் தெரியுறாங்க விளக்கல அப்படின்லாம் சொல்லுவாரு. குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்க கண்ணுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமி வந்து தெரியும், சாமி வந்து பேசும். அதெல்லாம் வந்து நமக்கு வந்து உணர முடியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என் பையன் மூலமா நான் வந்து உணர ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய தருணங்களை நான் உணர்ந்திருக்கேன். நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாமியும் எல்லா காவல் தெய்வங்களும் அங்க இருக்காங்க.
ஒவ்வொரு அவங்கவுங்க சமூகத்துக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க வந்து கடவுளை வந்து வழிபாடு செய்வாங்க. நிறைய அதாவது குலதெய்வம் கோயிலுங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு சமத்துவமான ஒரு கோயில்னு நான் சொல்லுவேன் குலதெய்வ வழிபாடுங்கிறது. ஏன்னா அங்க வந்து ஒரு சாதிக்காரங்க ஒரு மதத்துக்காரங்க மட்டும் வந்து அங்க கும்பிட மாட்டாங்க. எல்லா சாதியினரும் கலந்து அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஒரு குலதெய்வமா இருப்பாங்க, வந்து வழிபாடு செய்வாங்க. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தடவை போகும்போது குலதெய்வம் வந்து அலங்காரமும் நல்லா இருந்தது, பூக்கள் வந்து நிறைய இருந்தது, சூளத்துல அவ்வளவு எலுமிச்சம்பழம் அவ்வளவு விளக்குகள்லாம் ஏத்தி ஒரு வண்ணமயமான ஒரு கோலாகலமா இருந்துச்சு. இதை பார்க்கும்போது தாத்தா வந்து கண்டிப்பா சந்தோஷமா இருப்பாரு. முனி தாத்தா நம்ம தாத்தா வந்து சந்தோஷமா இருந்தாலே நம்ம அவங்கள கும்பிடுற எல்லா குடும்பங்களையும் சந்தோஷமா அவர் வச்சுக்குவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவா இருந்துச்சு. பசிக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. அங்க போய் பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அங்க வந்து பிரசாத பை நம்ம வந்து அவங்களுக்கு கோயிலுக்காக நம்ம நன்கொடை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பிரசாத பையும் கொடுப்பாங்க. அந்த பிரசாத பையோட சேர்த்து எனக்கு வந்து கோயில்ல மூலஸ்தானத்துல இருந்து ஐ தாத்தாட்ட இருந்து எனக்கு வந்து ம மல்லிகை முல்லைப்பூவும் அதோட சேர்த்து எலுமிச்சம்பழமும் கிடைச்சிது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டுல எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட். அதோட சேர்த்து நம்ம திருச்செந்தூர் முருகனும் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்ல விபூதியோட வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுக்கு எல்லாமே காரணம் குலதெய்வம் தான். போன தடவை வந்து பாத்தீங்கன்னா நான் மனசு சஞ்சலமா இருக்கும்போது என்னை பிள்ளையார்பட்டிக்கு போகிறதுக்காக தான் அதை வந்து அந்த போட்டோவை என் வீட்டுல வச்சு வழிபட வச்சாருன்னு நான் நம்புறேன். அது வந்து இப்ப நான் உணர்றேன். அப்ப கூட என்னால உணர முடியல அந்த குழப்பத்துல. ஆனா அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன், இது வந்து நம்ம செங்காமணியப்பன் வந்து தான் நம்மளை வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காரு, நீ போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும், நான் இருக்கேன் கூடங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை வந்து எனக்கு வந்து காமிச்சு கொடுத்துருக்காரு. பார்ப்போம், அவரு கோயிலுக்கும் போயிட்டு வந்து நான் வீடியோ போடுறேனா இல்லையாங்கிறத நீங்களும் பார்க்க தான் போறீங்க. அது வந்து குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் நடக்கும். நம்ம நினைச்சாலாம் வந்து போயிட முடியாது. அங்க தாத்தாவும் அம்மாவும் வந்து நினைக்கணும், நம்மளை வந்து கூட்டிட்டு போகணும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செங்கமா முனியப்பனும் செங்கமா நாச்சியாரும் வந்து எப்பவுமே வந்து எனக்கு துணையா இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த வருஷம் நாங்க கோயிலுக்கு போக முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆஹ் அந்த பங்காளி திரின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால வந்து போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா மூணு மாசம் ஆயிடுச்சு. நீங்க வந்து தேங்காய் பழம்லாம் உடைக்க வேணாம், சும்மா போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. போய் பார்த்தோம். இதை பாக்குறதுக்கு முன்னாடி கனவுல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிக்கைலாம் வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து தாத்தா வந்து கனவுல பத்திரிக்கையை வந்து அமுச்சு நீ வரணுங்கிற மாதிரி எனக்கு காமிச்சு கொடுத்துட்டாரு. அப்பவே தெரியும் நம்ம கோயிலுக்கு போக போறோம் அப்படின்னு. நான் சும்மா சும்மா கனவுல வந்து சாமி வருதுன்னு சொன்னா சில பேர் வந்து கிண்டல் பண்ணலாம், சில பேர் வந்து கேலி பண்ணலாம். ஆனா வந்து அது மனப்பூர்வமா உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். கனவுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு காட்டி கொடுத்துருக்காரு. இந்த பத்திரிகையும் வந்து க எனக்கு காமிச்சு நீ கண்டிப்பா வரணும்னு. யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டர்ல வரும், இல்ல வந்து போன்ல வரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கனவுல தாத்தாவே வந்து காமிச்சு கொடுத்துட்டாரு.
அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம கோயிலுக்கு போக போறோம், நல்லது நடக்க போகுது அப்படின்னு நம்பி தான் நான் போனேன். அதுக்கப்புறம் உண்டியல்ல வந்து அவருக்கு காணிக்கை வந்து நானும் யோகியும் வந்து செலுத்திட்டோம். இந்த உண்டியல் காசு எவ்வளோ இருக்குலாம் நான் பார்க்க மாட்டேன். எவ்வளோ டெய்லியும் போடுவேன் குலதெய்வத்தை நினைச்சு. டெய்லியும் அந்த குலதெய்வ பானை வந்து நான் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அந்த குலதெய்வ மண்ணை வணங்கிட்டு இருக்கேன். நல்லபடியா வந்து என் குடும்பத்தை வந்து நீ தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு வர வழியில அந்த மலேசியா முருகன் சிலையும் இருந்துச்சு. அவரையும் தரிசிச்சுட்டு நல்லபடியா வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கும் உங்க குலதெய்வத்தோட அருள் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். குலதெய்வத்தை நம்புங்க. குலதெய்வம் ஏதாவது ஒரு வகையில நமக்கு நல்ல வழி காட்டுவாரு. அதை நான் முழுசா நம்புறேன். அவர் காட்டின வழியில தான் நாங்க போயிட்டு இருக்கோம். அந்த குலதெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்துல subscribe பண்ணுங்க. குலதெய்வ பானையை பத்தி நான் குலதெய்வங்கிற playlist ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க.